உலகத்திலே விவசாயத்துக்காக பைக்கை பயன்படுத்தி விவசாயம் செய்யக்கூடிய ஒரு நாடை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அற்புதம் தெரிவிச்சுக்கணும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். விவசாயத்துக்காக பைக்கை பயன்படுத்தக்கூடிய வித்தியாசமான ஒரு நாடு இருக்கு. எந்த நாடு, எப்படி பயன்படுத்துறாங்க பைக்கை, எதுக்காக பைக்கை பயன்படுத்துறாங்கன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் முதுகெலும்பா இருக்கக்கூடியது கண்டிப்பா விவசாயம். விவசாயம் இல்லைன்னு சொன்னா உணவு இல்லை, உணவு இல்லைன்னு சொன்னா மக்கள் இல்லை, மக்கள் இல்லைன்னு சொன்னா நாடே இல்லை, இந்த நாடு இல்லைன்னு சொன்னா உலகமே இல்லை, எல்லாமே அழிஞ்சிடும். ஸோ உணவுக்காக தான் நாம வந்து ஏங்கிட்டு இருக்கோம். உணவு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னா உலகம் அந்நியோட அழிஞ்சிடும், அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய முதுகெலும்பா இருக்கக்கூடிய விவசாயத்தை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு புதிய கண்டுபிடிப்பு, எல்லா விஷயம், நிறைய பல நதி நவீன பொருட்கள். இந்த காட்சியை நீங்க பார்க்கும்போது தெரியும். ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல விவசாயம் பண்ணும்போது சேறு சகதின்னா தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் வருவாங்க. ஸோ ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர்லாம் உள்ள இருக்கும் கழனி, ஆஹ் வயல்வெளி, வயல்வெளியில இருந்து கட்டை தூக்கிட்டு ரோட்டுக்கு வரணும், இல்ல களத்துக்கு வரணும். இப்படிதான் வந்து ஒரு காலகட்டத்துல இருந்துச்சு. ஸோ இல்ல அங்கேயே நம்ம களத்துல போட்டு அடிச்சாலும் அதை தூக்கின்னு வீட்டுக்கு வர்றதுன்றது ஒரு ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா நாம பார்க்கக்கூடிய இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் விவசாயத்தை வேறு விதமா அணுகியிருக்காங்க. அதாவது சேரானாலும் சரி சகதி ஆனாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் மோட்டார் பைக்கை பயன்படுத்தி அறுவடை செய்யறாங்க, இந்த நவீன கண்டுபிடிப்பை பயன்படுத்தி. ஆனா அந்த நெல்லை எடுத்துட்டு வர்றது ரொம்ப சிரமமான விஷயம் பார்க்கப்படுது. ஏன்னா அங்க சதுப்பு நிலங்களாதான் அதிகமா இருக்கு. இந்த சதுப்பு நிலத்துல பெரிய கனரக வாகனத்தை எடுத்துட்டு போயிட்டு அதை மேல எடுத்துட்டு வர்றது ஒரு சிரமமான காரியமா பார்க்கப்படுது. ஆனா அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் விவசாயிகள் இந்த விஷயத்த சிறப்பான முறையில கையாண்டிருக்காங்க. மோட்டார் பைக்கை பயன்படுத்தி இந்த காட்சியை நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெள்ள தெள்ள தெரியும். உண்மையாவே இதை நீங்க கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். நிறைய இடத்துல இதை வந்து அவங்க பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையாக இந்த காட்சியை பார்க்கும்போது எனக்கே ஒரு பெரிய வியப்பை வந்து ஏற்பட்டுச்சு. ஏன்னா இது போல ஒரு ஆஹ் விஷயம் இருந்திருந்தா நாம கூட வயல்வெளியில பயிர் வைக்கும் போது நம்மளுடைய நெல்லை வந்து கொள்முதல் பண்ணி அறுவடை பண்ணி அதை நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம ஊரோட பார்ப்போம், ஆஹ் அது வந்து களத்துக்கு ரோட்டுக்கு ஏற்றது ரோட்ல வந்து பைக்ல ஏற்றிக்கிட்டு ஆஹ் அதை சேல்ஸ் பண்றதுக்காக வந்து சந்தைகளுக்கு போவாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா வயல்வெளியில இருந்து இப்படி இருக்கக்கூடிய ஒரு சேரான பகுதியிலிருந்து மோட்டார் பைக்கை பயன்படுத்தி இந்த நாடு ஃபுல்லாவே இது ஒரு பிசினஸாக பார்க்கப்படுது. இதுக்காக அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம அயர் வண்டிலாம் வச்சிருப்போம், அயர் சைக்கிள்லாம் அந்த காலகட்டத்துல இருக்கும் இல்லைங்களா. பைக் கூட இப்போ இந்த நவீன காலகட்டத்துல பைக்கே இருக்கு. ஸோ நாள் வாடகைக்கு எடுத்துட்டு போகலாம். அது போல பல அமைப்புகள் வந்து அதான் இளைஞர்கள் குழுக்கள் வந்து இருக்கு அந்த நாட்டுல.
அவங்க கிட்ட நம்ம சொல்லிட்டா போதும், நான் அறுவடை பண்ண போறேங்க, என்னோட நெல்லை வந்து நீங்க எடுத்து வந்து கொடுத்தா போதும் சொன்னா போதும். அதுக்கு ஒரு சார்ஜ் மாதிரி இப்போ பண்ணிடுறாங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷன்லாம் நம்ம டேபிள் சேர்லாம் ஆர்டர் பண்ணுவோம், அது போலதான் எனக்கு அஞ்சு பைக் வேணும் ஆறு பைக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா டிரைவரோட வருவாங்க. எவ்வளவு நெல் இருக்கோ அந்த நெல்லை கொள்முதல் பண்ணி நம்ம களத்துக்கு நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. அந்த அளவுக்கு திறமா இந்த நாட்டை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இது வரைக்கும் சொல்லிட்டே இருக்கேன், அந்த நாடை பத்தின தகவல் மட்டும் நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு பாருங்க. ஸோ அந்த நாடோட மொத்த மக்கள் தொகை எவ்வளவு முதல்ல பார்க்கலாம். பிலிப்பைன்ஸோட மொத்த மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா பதினோரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வசிக்கக்கூடிய இந்த பிலிப்பைன்ஸ்ல தான் இந்த சாதனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டுல தான் இந்த நெல் அறுவடையை இந்த அளவுக்கு சிறப்பாக கொள்முதல் பண்றாங்க. நெல் அறுவடை முடிஞ்சதும் அந்த நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேற்று பகுதியிலிருந்து வீட்டுக்கு எடுத்துரும். அதாவது பார்த்தீங்கன்னா அதை விளை சந்தையா இருக்கட்டும் இல்லை வீடா இருக்கட்டும், அந்த சேத்துல இருந்து அந்த நெல்லை அழகா எடுத்துட்டு வந்து மேல கொண்டு வந்து சேர்க்கறதுல டூ வீலரை பயன்படுத்துறாங்க, விசித்திரமா செய்யறாங்க. கண்டிப்பா இந்த பதிவை எல்லாருக்கும் சொல்லணும். எல்லாரும் இந்த போட்டோஸ் இந்த வீடியோஸை நீங்க பாக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்க மேக் பண்ணோம். விவசாயத்தை எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆஹ் முன்னேற்ற பாதையில கொண்டு போறாங்க, எந்த அளவுக்கு அதிநவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி விவசாயம் பண்றாங்கன்றது இந்த பதிவு மூலியமா நம்ம தெள்ள தெளிவா தெரியுது. சோ இதுக்காக அங்க உள்ளூர் விவசாயிகள் பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகிழ்ச்சியா இருக்கு சொல்றாங்க. ஏன்னா அந்த நெல் அறுவடை பண்ணி அந்த சேற்று பகுதியிலிருந்து நம்ம வெளியே எடுத்துட்டு வர்றது ஒரு சிரமமான காரியமா வந்து இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி பைக்கை பயன்படுத்தி ரேஸ் பைக் எல்லாமே ஆஹ் அதாவது சேத்துலேயே போகக்கூடிய ரேஸ் நடக்கும் இல்லைங்களா, நம்ம நிறைய ரேஸ் பார்த்துருப்போம். அது மாதிரி போகக்கூடிய பைக்கை இதில் பயன்படுத்துறாங்க. அதிநவீன டெக்னாலஜி, அதிக ஹார்ஸ் பவர் உள்ள இன்ஜின்ஸ் வந்து அந்த பைக்கில் பொருத்திருக்காங்க. ஸோ பறக்குது பைக்கு, நெல்லை ஏத்திட்டு அப்படியே களத்துல இருந்து மேல அசால்ட்டா வந்துடுறாங்க. எந்த தானியமா இருந்தாலும் ஈஸியா அறுவடை பண்ணி மேல வர கொண்டு வர்றதுல இவங்க அரும்பணி ஆட்டுறாங்கிறது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த அளவுக்கு விவசாயத்துல பைக்கை பயன்படுத்தி விவசாயம் பண்றாங்கன்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை போலவே உலகத்துல இருக்க எல்லா நாட்டிலையும் பைக்கை பயன்படுத்தி நிறைய விஷயம் செய்யறாங்க. ஸோ அதுல முதிய அது ரொம்ப முக்கியமான விஷயம் சீனா. சீனால அதிக பயங்கரமான மலை, ஹீல்ஸ் இந்த மாதிரி பகுதியில கூட பாத்தீங்கன்னா விவசாயம் செய்யறாங்க. அதை எடுத்துட்டு வர்றதும் போறதும் பைக்கை தான் அவங்க அதிகமா பயன்படுத்துற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஆஹ் விவசாயத்துக்கு பைக்கை எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்கிற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்ச தகவல் உங்க பசங்க தேவைப்படாச்சு அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல பசங்க நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போகக்கூடிய அற்புதமான அதிசயமான யாருமே சொல்லாத அற்புதமான தகவலாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.